தம்பி, உனக்கு தீபாவளிக்கு வெடி வாங்கியிருக்கேன், பார்த்து வெடிக்கணும் சரியா?
அப்பா எனக்கு வெடி.
ஏன்டா உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையாடா? அவன் தான் சின்ன பையன் வெடி கேட்டான் வாங்கி கொடுத்தேன். நீ எல்லாம் டிகிரி முடிச்சு 4 வருஷம் ஆகுது, வேலைக்கு போய் கல்யாணம் பண்ணியிருந்தானே நேரம் உன் புள்ள வந்து என்கிட்ட வெடி கேட்டிருக்கான். இப்ப என்னன்னா நீ வந்து என்கிட்ட கேக்குற.
எனக்கு அதெல்லாம் தேவையில்ல, வெடி வேணும்.
அப்பா, அதான் அண்ணன் கேக்குறால, வெடிய குடுத்துருங்க.
இந்தோ இப்ப கொடுத்துட்றேன். அவன் கேட்டா வெடி குடுக்கறாங்க, நம்ம கேட்டா அடி குடுக்கறாங்க.
டேய் சின்னவனே, 5000 ரூபா சட்டை கேட்டல, அது இல்லையா, 6000 ரூபா சட்டை தான் இருந்துச்சு. இந்தா.
அப்பானா அப்பாதான்.
அப்பா எனக்கு சட்டை. இந்தா. என்னப்பா அது புடி துணியா?
டேய் தீபாவளிக்கு அதான்டா உனக்கு புது துணிய.
என்னடா தெருவுல வீச வேண்டியதெல்லாம் தீபாவளிக்கு எடுத்து தரீங்க?
ஏடா அப்படி பாக்குற? உனக்காண்டி 100 ரூபாய்க்கு 2 வாங்கினேன்.
அப்படி பார்த்தாலும் இங்க ஒண்ணுதானப்பா இருக்கு.
அதுவா, வர்ற வழியில சட்டை இல்லாம ஒரு பையன் என்ன அவன்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன்.
இப்படியே இவனை விட்டா செட் ஆகாது, இவனுக்கு ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதுதான். தம்பி, அண்ணன் உனக்காண்டி வெங்காய போண்டா வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு.
எனக்கா?
உனக்கு தாண்டா.
நம்ப முடியலையே, இப்படிலாம் பண்ண மாட்டானே.
என்னடா வெங்காய போண்டாவா? சாப்பாடை எப்பவுமே காக்க வைக்க கூடாது. எடுத்தமா ஒரே கடி.
எவன்டா வெங்காய போண்டால வெங்காய வெடிய வச்சது?